அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது உங்களுடைய பாவங்களை போக்கிக் கொள்ள எந்த மாதிரியான வழிபாடு முறைகளை செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முதலாவதாக, நீங்கள் மீன்களுக்கு உணவாக கடைகளில் பொறி வாங்கி கொடுக்க வேண்டும். நாம் கொடுக்கும் பொறியை மீன்கள் எத்தனை சாப்பிடுகிறதோ அத்தனை சாபங்கள் கண்டிப்பாக நமக்கு விலகி நன்மை பெருகும் என்பது நம்பிக்கையாகும். நாம் பிறந்து எந்த ஜென்மத்தில் எந்த பாவத்தை செய்தற்காக இப்போது இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பது நமக்கே தெரியாது. இருப்பினும் இதனை எப்படி கழிப்பது என ஒரு சுலபமான வழி இருக்கிறது. அதனை பற்றி தான் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். மனிதனுடைய கஷ்டத்திற்கு முக்கிய காரணமே பித்ருவழி பாவங்களால் தான். இந்த பாவம் மனிதன் ஆத்மாவை வேதனைப்படுத்தி பாவத்தை கழித்து கொள்ளும். எனவே நாம் நம்முடைய பாவங்களை தீர சில முக்கியமான பரிகாரங்களை செய்ய வேண்டும். சிலர் அறியாமல் பாவம் செய்திருப்பார்கள். சிலர் நாம் செய்வது பாவம் என்று அறிந்தே செய்வார்கள். அதனால் அவர்களின் பாவக்கணக்கு அதிகரித்து கொண்டே சென்று கொண்டிருக்கிறது. தப்பு செய்தால் அதற்கான தண்டனை கண்டிப்பாக உண்டு. ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்முடைய தண்டனை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். பாவத்தின் சம்பளம் மரணம் என்பார்கள். சிலரோ மரணத்தை விட கடுமையான தண்டனையை கூட அனுபவிப்பார்கள். எனவே நம்முடைய பாவ கணக்குகள் தீர நாம் சில ஆன்மீக பரிகாரங்களை செய்ய வேண்டும். அதில் முக்கியமானது தான தர்மங்கள். முக்கியமாக உணவு கூட வழி இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு உணவுக்காக எங்கும் பசியோடு இருப்பவர்கள், வறுமையில் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்கள், ஊனமுற்றவர்கள், ஆதரவற்றவர்கள், வாயில்லா ஜீவன்கள் என அடுத்தவர்களுடைய உதவியை மட்டுமே எதிர்பார்த்து வாடிக்கொண்டிருக்கும் உயிர்களுக்கு உங்களால் என்ன செய்ய வேண்டுமோ உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய இயலாதவர்களுக்கு இயன்ற உதவி செய்ய வேண்டும். குறிப்பாக அன்னதானம் செய்வது நமது பாவத்தை கண்டிப்பாக ஒரு பகுதியை போக்கச் செய்யும். முக்கியமாக மீன்களுக்கு முன்பு கூறியது போல பொறி உணவு மிக மிக முக்கியமானதாகும். கோவில் குளம் வெட்டி குளத்தின் மீன்களையும் வளர்த்து பின் பொறிகளை உணவாக போடும் பழக்கத்தையும் நம்முடைய முன்னோர்கள் கண்டிப்பாக கடைபிடித்து வந்தனர். நாம் கோவிலுக்கு சென்றதும் முகம் கால் கழுவிய பின்னர் பொறி வாங்கி மீன்களுக்கு நிறைய தூவி விடுவோம். எவ்வளவு மீன்கள் நம் உணவுக்கு வந்து செல்கிறதோ அவ்வளவு பாவமும் விலகும். மிகச் சிறந்த பரிகாரத்தில் இதுவும் ஒன்று. எனவே இந்த பரிகாரத்தை மற்றவர் கூறி கண்டிப்பாக சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த மீன் பரிகாரம் முழுக்க முழுக்க சிறப்பு வாய்ந்தது. இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக செய்து பாருங்கள். அடுத்ததாக சிவனுடைய பரம சிவபெருமானுடைய மிக முக்கியமான விரதங்களில் ஒன்று ஏதேனும் ஒன்றை மனதளவில் கடைபிடித்து வாருங்கள். மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த சிவபெருமானுடைய பாவங்களை கண்டிப்பாக உங்களுடைய பாவங்களை கண்டிப்பாக தீர்த்து வைப்பார் என்பது நம்பிக்கையாகும். மீன்களுக்கு பொறி போடுவதால் சிறிது தோஷங்கள் நீங்கும். அதனால் தான் கோவில் குளங்களில் பொறி போடுவதை வழக்கம் கொண்டுள்ளனர். நாம் அறிந்தும் அறியாமல் செய்த அனைத்து பாவங்களையும் போக்கும் சக்தி இந்த மீன்களுக்கு இருப்பதாக பாரம்பரிய சித்தர்கள் கூறியுள்ளார்கள். அடுத்ததாக புறாக்களுக்கு உணவளிப்பது பூர்வ ஜென்ம சாபத்தை போக்கும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. புறாக்களுக்கு உண்ண வீட்டில் இருக்கும் கோதுமை, தனியா போன்ற தானியங்களை இரையாக வைத்து நமக்கு நிறைய புண்ணியங்களை சேர்க்கும். எனவே உங்கள் வீடு தேடி வரும் புறாக்களுக்கு மறக்காமல் உணவளியுங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கும். தர்மம் செய்ய நாள் நட்சத்திரம் தேவையில்லை. எனினும் ஏகாதசி தவிர்த்து மற்ற எல்லா நாட்களும் தர்மம் செய்ய நல்ல நாளாகும். அன்றாடம் தர்மம் செய்ய நல்ல நாளாகும். அன்றாடம் தர்மம் செய்ய முடியாதவர்கள் பௌர்ணமி, அமாவாசை, ஜென்மம் பிறந்த நட்சத்திரம் வரும் நாள், ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் மாத பிறப்பு இந்த நாட்கள் ஒன்றை தேர்ந்தெடுத்து கொண்டு கண்டிப்பாக தான தர்மம் செய்யுங்கள். மிக சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அடுத்ததாக பாரம்பரிய சிவபெருமானுக்கு வில்வம் சார்த்தி வழிபடுவது சிறப்பு. மகா சிவராத்திரி நாளில் வில்வாஷ்டகம் பாராயணம் செய்து வில்வம் சார்த்தி சிவபெருமானை தரிசித்தால் ஏழேழு ஜென்மத்துக்குடைய பாவங்களும் விலகும் என்பது ஐதீகமாகும். இது தெரியாமல் செய்வ பாவத்திற்காக பரிகாரம்தான். தெரிந்தே பாவம் செய்தால் அதற்கான தண்டனை சிறிதளவேனும் நீங்கள் கண்டிப்பாக அனுபவித்தே ஆக வேண்டும். கண்டிப்பாக நீங்கள் தெரியாமல் செய்த பாவங்களுக்கு இவ்வாறு செய்து பாருங்கள். ஏழைகளுக்கு கண்டிப்பாக உணவளிங்கள், மீன்களுக்கு பொறி வையுங்கள். கண்டிப்பாக இது முக்கியமாக இருக்கிறது. முக்கிய மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று புறாக்களுக்கு உணவளிப்பது பூர்வ ஜென்ம ஜாபத்தை போக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. புறாக்களுக்கு உங்கள் வீட்டில் இருக்கும் கண்டிப்பாக உணவுப் பொருட்களை வைத்து அதனை பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். தர்மம் செய்ய நல்ல நாள் நட்சத்திரம் தேவையில்லை. கண்டிப்பாக முக்கியமான ஏகாதசி நாள் தெரிவித்து அடுத்த நாட்களில் போன முக்கியமாக தான தர்மம் செய்யுங்கள். அடுத்ததாக நீங்கள் என்ன செய்ய வேண்டுமென்றால் எவர் குடும்பத்தையும் கெடுக்க நீங்கள் நினைக்கக்கூடாது. அது எல்லாம் தவறான செயல்களாகும். ஏன் பாவத்தை உண்டாக்கி கொள்ளுகிறீர்கள்? அந்த பாவத்தை போக்கிக் கொள்ளவே, அதாவது பித்திருக்கள் தாங்கள் செய்த பாவத்தை போக்கிக் கொள்ளவே பித்திருக்களுக்கு பிறந்த நம்மை இவ்வாறு கொடுமைப்படுத்தி அவர்களுடைய பாவத்தை அவர்கள் போக்கிக் கொள்கிறார்கள். அதற்காகத்தான் இந்த மாதிரியான பரிகார முறைகளை செய்து நம்முடைய பாவத்தை கழித்து கொள்கிறோம் என கூறப்படுகிறது. இது சித்தர்கள் அருளிய வழிமுறையாகும். கண்டிப்பாக இந்த முறையை பின்பற்றி வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றி அமையும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளி உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.